அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு இஸ்லாமும் மருத்துவமும். செல்வங்களிலே மிக பெரும் செல்வமாக மக்களால் கருதப்படுவது நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வு. நிழலின் அருமை வெயிலில் அவதியுறுபவனுக்குத்தான் தெரியும் என்பார்கள். அதுபோல நோயாளிகளிடம் கேட்டால்தான் நோயற்ற வாழ்வை வாழ்வின் அருமை பெருமை புரியும். பல கோடிகளுக்கு அதிபதிகளாக இருந்தும் தங்களை பீடித்துள்ள நோய்களின் காரணத்தினால் தாங்கள் விரும்பியதை உண்டு அனுபவிக்க முடியாத அவஸ்தையை அவர்களிடம் கேட்டால் மனம் வெதும்பி அது பற்றி விவரிப்பார்கள். விரும்பியதை உண்டு மகிழ முடியாது என்பது மட்டுமல்ல, நோயினால் விரும்பிய செயல்களை ஆற்றவும் இயலாது போகும். எனவேதான் இஸ்லாமும் நோயற்ற வாழ்வை பெரும் பாக்கியம் என்று சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களில் அதிகமானோர் இரண்டு அருட்செல்வங்களின் விஷயத்தில் ஏமாற்றப்பட்டு இழப்பு இழப்புக்குள்ளாகி விடுகிறார்கள். ஒன்று ஆரோக்கியம், இரண்டு ஓய்வு. அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு. இன்றைக்கு நோயில்லா வாழ்க்கை என்பது பகல் கனவு என்று கருதும் அளவுக்கு அரிய விஷயமாகி விட்டது. புதிது புதிதாய் பல நோய்கள் தோன்றுகின்றன. நமது முன்னோர்கள் கண்டிராத அறிந்திராத பல நோய்களுக்கு இன்றைய சமுதாயம் ஆளாகி இருக்கிறது. ஊரெங்கும் பெருகும் மருத்துவமனைகளின் எண்ணிக்கையும் அதில் சிகிச்சை பெறுவதற்காக மொய்க்கும் கூட்டத்தையும் காணும் போது முற்காலத்தில் விட தற்காலத்தில் நோய்கள் பெருகியிருப்பதை அறியலாம். நோய்கள் பற்றியும் மருத்துவம் பற்றியும் இஸ்லாம் என்ன கூறுகிறது என்பதை காண்போம். இஸ்லாமும் மருத்துவமும் என்ற தலைப்பில் பலரும் இன்னின்ன வசனங்களை ஓதினால் இன்னின்ன நோய்கள் குணமாகும் என்று பொய் புரட்டுக்களை அடிப்படையாக கொண்டு புத்தகம் எழுதியுள்ளார்கள். குண்டானவர்கள் மெலிந்து போக, மெலிந்தவர்கள் குண்டாக என்று எல்லா நோய்க்கும் குர்ஆன் வசனங்களை பட்டியலிட்டுள்ளார்கள். குழந்தை பேறு அடைவதற்கு கூட குர்ஆன் வசனம் உண்டாம். அந்த வசனத்தை ஓதினால் உடனே குழந்தை தரித்து விடுமாம். இவ்வாறெல்லாம் கதை அளக்கும் கட்டுரையல்ல இது. நோய்களை எவ்வாறு அணுக வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறதோ அதை உள்ளபடி விவரிப்பதுதான் இந்த கட்டுரையின் நோக்கம். வருமுன் காப்போம் என்பதுதான் இஸ்லாத்தின் தாரக மந்திரம். எந்த ஒன்றையும் வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற அலட்சிய போக்கு இஸ்லாத்தில் இல்லை. ஆகவேதான் நோய்கள் விஷயத்தில் அது வருமுன் எவ்வாறு முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று தெளிவுபடுத்துகிறது. பல நோய்களுக்கு அடிப்படையான அடிப்படையாக காரணம் நமது உடல் சார்ந்த தேவைகளை கருத்தில் கொள்ளாமல் உடலை வருத்தி கொள்வதே. எந்த காரணத்தை முன்னிட்டும் உடலை வருத்தி கொள்ளக்கூடாது. இறை வணக்கத்துக்கு வணக்கத்துக்காக கூட நமது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் செயலை செய்யக்கூடாது. உடலுக்கு வழங்க வேண்டிய தேவைகளை சரியாக வழங்கிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அப்துல்லா, நீ பகலெல்லாம் நோன்பு நோற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அப்துல்லா, நீர் பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்குவதாக எனக்கு கூறப்படுகிறதே என்று கேட்டார்கள். நான் ஆம் அல்லாஹ்வின் தூதரே என்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இனி அவ்வாறு செய்யாதீர். சில நாட்கள் நோன்பு வையும், சில நாட்கள் விட்டுவிடும், சிறிது நேரம் தொழும், சிறிது நேரம் உறங்கும். ஏனெனில் உம் உடம்புக்கு உன் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உமக்கிருக்கின்றன. உம் கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உமக்கிருக்கின்றன. உம் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உமக்கிருக்கின்றன. உம் விருந்தினருக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உமக்கிருக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நீர் நோன்பு நோற்பதும் உமக்கு போதுமானதாகும். ஏனெனில் நீர் செய்யும் ஒவ்வொரு நற்செயலுக்கும் பகரமாக உமக்கு அது போன்ற பத்து மடங்கு நன்மைகள் உண்டு. இந்த கணக்குப்படி இது காலமெல்லாம் நோன்பு நோற்றதாக அமையும் என்று கூறினார்கள். நான் சிரமத்தை வலிந்து ஏற்றுக்கொண்டேன். அதனால் என் மீது சிரமம் சுமத்தப்பட்டு விட்டது. அல்லாஹ்வின் தூதரே, நான் வலு உள்ளவனாக இருக்கின்றேன் என்று நான் கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றவாறு நீர் நோன்பு நோற்பீராக, அதைவிட அதிகமாக வேண்டாம் என்றார்கள். தாவூத் நபியின் நோன்பு எது என்று நான் கேட்டேன். வருடத்தில் பாதி நாட்கள் என்றார்கள். அறிவிப்பவர் அமுர் பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ஒருவன் தூங்காமல் இறைவனை வணங்கி வழிபடப் போகிறான் என்றால் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறி உடலை வருத்துவதால் இஸ்லாம் அவனை வன்மையாக கண்டிக்கிறது. இறை வணக்கத்திற்காகவே உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடாது. ஏனெனில் இதர தீய காரணங்களால் புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்றவைகளால் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்வதை விவரிக்க வேண்டிய அவசியமில்லை. அதுபோல தக்க காரணமின்றி சாப்பிடாமல் இருப்பது, நேரம் தவறி சாப்பிடுவது, தூங்காம தூங்காமை போன்ற அனைத்துக்கும் இந்த செய்தி பொருந்தும். ஏனெனில் இன்றைய மருத்துவ உலகம் பசிக்கும் போது சாப்பிடாமை, போதுமான தூக்கம் இல்லாமை ஆகியவைதான் பல நோய்களுக்கு காரணம் என்று பட்டியலிடுகிறது. இவ்விரண்டிலும் மனிதன் கவனம் செலுத்துவது நோய்களால் நோய்கள் அண்டாமல் வாழ வழி வழிவகுக்கும் என்கிறது. எனவே எக்காரணத்தை கொண்டும் எந்த வகையிலும் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் செயலை செய்யக்கூடாது என்பதை இஸ்லாம் கூறுகிறது. இஸ்லாம் கூறும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். இந்த வழிகாட்டலின்படி நடந்தால் இறை நாட்டத்தில் பெருமளவு நோய்களை தவிர்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.